இந்த செழிப்பான செவ்வாய் காலையில நேரம் நல்ல நேரம் நிகழ்ச்சி மூலியமா உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி மற்றும் விஜயதசமி நல்வாழ்த்துக்கள். ஒவ்வொரு வாரமும் செவ்வாய்க்கிழமை தோறும் வாஸ்து ரீதியான கேள்விகளை நமக்காக துல்லியமா எடுத்து சொல்லிட்டு இருக்காங்க ஸ்ரீ அழகர் வாஸ்து நிறுவனர், மாற்றுமுறை மருத்துவர் மற்றும் இருப்பியல் வாஸ்து வல்லுநருமான சஷ்டி டி சரவணாதேவி மேடம். உங்க நிகழ்ச்சிக்கு வரவேற்கலாம். வணக்கம் மேடம்.
வணக்கம்மா நற்பவி.
நற்பவி.
வாழுகின்ற காலமெல்லாம் வளமாக செய்பவளே தேவி உந்தன் திருவடிகள் தினம் பணிவோம் பச்சையம்மா, தினம் பணிவோம் பச்சையம்மா, தினம் பணிவோம் பச்சையம்மா. எனக்கு இந்த அரிய கலையை கற்றுத்தந்த எனது குருவை வணங்கி இந்த நிகழ்ச்சிக்குள் அடியெடுத்து வைப்போம். வாழ்க வையகம், வளர்க விவசாயம். ஆண்டாள் நாச்சியார் திருவடிகளே சரணம். நற்பவி நற்பவி நற்பவி. உலகெங்கும் நற்பவி ஒளிக்கட்டும், அனைவரது வாழ்வும் செழிக்கட்டும். யோகி ராம் சுரத்குமார். நற்பவி. நன்றி. சொல்லுங்கம்மா.
வணக்கம்மா, உங்களுக்கும் விஜயதசமி நல்வாழ்த்துக்கள்.
வணக்கம். நன்றிங்கம்மா.
இந்த நல்ல தினத்துல நீங்க சொல்லக்கூடிய ஒவ்வொரு காரியமும் எங்களுக்கு வெற்றிகரமா அமையணும்ன்றது எங்களுக்கு உங்களோட பிளெஸிங்ஸ் தேவைன்னு நாங்க கேட்டுக்கிறோம்.
நிச்சயங்கம்மா,
பொதுவா எல்லாருக்குமே ஒரு கேள்வி இருக்கும், நாங்க வாடகை வீட்டுல தான் இருந்தோம், ஆனா எங்களுக்கு பணப்புழக்கம் கொஞ்சம் அதிகப்படியாவே இருந்துச்சு, நல்ல வரவு இருந்தது, நல்ல ஆரோக்கியமா இருந்தோம், கொஞ்சம் கொஞ்சமா பணம் சேர்த்து சொந்த வீட்டுக்கு போனோம், சொந்த வீட்டுக்கு போனா இன்னும் சுபிக்ஷமா இருப்போம்ன்ற ஒரு பெரும் கனவு இருந்தது. ஆனா சொந்த வீட்டுக்கு போன பிறகு பண வரவு கொஞ்சம் கொஞ்சமா குறையுது, நோய்கள் அதிகமா ஏற்படுது, நாங்க சொந்த வீடு பார்த்து பார்த்து கட்டி போன இடத்துல இப்படி இருக்கும்போது ஒரு மன கஷ்டம் ஏற்படுது அப்படின்ற ஒரு கவலை பல பேருக்கு இருக்கும்.
நிச்சயமாங்க,
இதற்கான காரணம் என்னவா இருக்குமா, அதை பத்தி சொல்லுங்க.
நிச்சயமாங்கம்மா. இந்த நிகழ்வுகளை தான் இப்போ அதிகமாக பார்க்க முடியுது. ஏன்னா நம்ம வந்து துல்லியமாக நான் சொல்லக்கூடிய சரவணாதேவி இருப்பியல் 369 அப்படிங்கிற என்னோட டொமைனில் நான் சொல்லக்கூடிய குறிப்புகளை ஒவ்வொருவரும் அவங்கவுங்க வீடோட ஒப்பிட்டு பார்க்கும்பொழுது, கம்பேர் பண்ணி பார்க்கும்போது அவங்க வீடு அவங்களுக்கு என்ன வேலை பார்த்துட்ருக்கு, 360 டிகிரிக்குள்ள 16 பிரிவுகள் அவங்களுக்கு என்ன பலன்களை கொடுத்துட்ருக்குங்கிறத இன்னைக்கு தெளிவாக மக்கள் புரிந்து கொள்ள ஆரம்பித்த காலகட்டம் இது. இந்த நேரத்தில் வந்து ஒவ்வொருத்தரும் வந்து நீங்கள் சொன்ன மாதிரி அதாவது வாடகை வீடு மட்டும் இல்லை, பழைய ஒரு வீட்டில் ரொம்ப நாளாக நல்ல ஆரோக்கியத்தோட நல்ல வருமானத்தோடு இருந்து அதை விட நல்ல ஒரு பெரிய வீடு நல்ல வசதிகளோட கட்டணும் அப்படிங்கிற ஒரு கனவு இல்லத்தை உருவாக்கும் பொழுது அந்த வீட்டுக்கு போகும் பொழுது அங்கே வந்து சில பாதிப்புகளை உணர்றாங்க. அது பொருளாதார தடையாகட்டும், ஆரோக்கிய குறைபாடுகளாக இருக்கட்டும், எதுவாக இருந்தாலும் அந்த இடத்துல இருப்பியல் அப்படிங்கிற இந்த பிரம்மாஸ்திரத்தின் பலன்களை அவங்க உணர ஆரம்பிக்கிறாங்க. அப்போ அந்த இடத்துல வந்து நல்ல தீர்வுகளை கொடுக்கக்கூடிய வாய்ப்பை யூனிவர்ஸ் எனக்கு கொடுத்துருக்கு. இந்த இடத்துல இந்த வாரம் நான் வந்து அதிகப்படியான இந்த பாதிப்புகளை தான் பார்க்க முடிஞ்சது. ஏன்னா நிறைய பேர் வந்து நம்ம இதை சொல்கிறத உடனே அவங்க வீட்டோட கம்பேர் பண்ணி பார்த்துட்டு அப்பாயின்மெண்ட்ஸ் வாங்கி அவங்க வீட்டை வந்து நம்ம வந்து 16 டிவிஷன்ஸ் அவங்களுக்கு என்ன வேலை பார்த்துட்ருக்கு, எத்தனை பிரிவுகள் அவங்களுக்கு வந்து நெகட்டிவான பலன்களை கொடுத்துட்ருக்குங்கிற தெளிவான விளக்கத்தோட நிறைய விஷயங்களை அவங்களுக்கு எழுதி கொடுக்கும் பொழுதும் அதை தீர்வு என்ன அப்படிங்கிறத அவங்களுக்கு சொல்லும் பொழுதும் அதை மாற்றக்கூடிய மனநிலைக்கு அவங்க வருவதற்குண்டான வாய்ப்புகளை அவங்க எப்படியெல்லாம் வாழ்வியலில் உருவாக்கிக்கலாம் அப்படிங்கிற நிறைய விஷயங்களை சொல்லி கொடுக்கும் பொழுதும் ஒரு பிரமிப்பாக அவங்க பார்க்கக்கூடிய காலகட்டத்தை உருவாக்கக்கூடிய ஒரு நல்ல வாய்ப்பு கிடைத்திருக்கிறது. இந்த இடத்துல வந்து இந்த வாரம் பார்த்த ஒரு வீடுன்னு பார்த்தீங்கன்னா புதியதாக கட்டப்பட்ட ஒரு ஒன்றரை ஆண்டுகளுக்கு முன்னாடி கட்டப்பட்ட ஒரு வீடு குளித்தலையில். இந்த வீடு பார்த்திங்கன்னா வடமேற்கு தென்மேற்கு இரண்டும் அந்த இடத்துல வந்து பாதிக்கப்பட்டிருக்கு. அவங்களுக்கு வந்து அடிக்கடி ஆக்சிடென்ட் அப்படிங்கிற ஒரு சூழ்நிலையும் கூடுதலாக ஏற்கனவே வந்துட்டு இருந்த நல்ல ஒரு வருமானம் தடைபட்டிருக்கு. இதுக்கெல்லாம் என்ன காரணம் அப்படின்னு சொல்லி அவங்க அப்பாயின்மெண்ட் வாங்கி அவங்க வீட்டை வந்து நம்ம வந்து 360 டிகிரிக்குள்ளே 16 பிரிவுகளாக வடக்கு எத்தனை டிகிரி ரைட்டு திரும்பியிருக்கா லெஃப்ட் திரும்பியிருக்காங்கிறத செக் பண்ணி அந்த இடத்துல வந்து நம்ம தீர்வு கொடுக்கக்கூடிய சூழ்நிலையில் அங்கே பார்க்கும் பொழுது வடமேற்கு டாய்லெட் அப்படிங்கிற ஒரு விஷயத்த படிக்கட்டு ஒன்று போட்டு படிக்கட்டுக்கு அடியில் தாழ்வா பள்ளமாக இறக்கி போட்ட ஒரு சூழ்நிலையும் கூடுதலாக அந்த இடத்துல வந்து அந்த கம்பேரிசனில் வந்து நம்ம வந்து வடமேற்கு தென்மேற்கு தென்கிழக்கெல்லாம் கம்பேர் பண்ணும் பொழுது லோ ரூஃப் அப்படிங்கிற ஒரு விஷயமும் அந்த இடத்துல இருந்தது. அது போலவே தென்மேற்குலேயும் லோ ரூஃப் போட்டு நிறைய பொருட்களை அடைச்சி வச்சுருந்தாங்க. இதெல்லாம் தான் அந்த வீட்டுக்கு பாதிப்புகளை கொடுத்துட்ருக்கு அப்படிங்கிற ஒரு தெளிவையும் கொடுத்துட்டு கூடுதலாக அந்த சைட்டை அவங்க வாங்கும் பொழுது வடகிழக்கு கட்டான ஒரு சைட்டை வாங்கியிருக்காங்க. சைட்டே வந்து வடகிழக்கு ஒரு பா டைப்பில் கட்டாயிருக்கு. அப்போ இதுவும் ஒரு தவறுதலான அமைப்பு அப்படிங்கிறத அவங்களுக்கு புரிய வைத்து இதெல்லாம் மாற்றுவதற்குண்டான வாய்ப்பை உருவாக்கிக்கங்கன்னு சொல்லியிருக்கேன். இருந்தாலும் அவங்க கேட்ட கேள்வி என்னன்னா, நீங்கள் சொன்னீங்க TV யில் நான் உங்கள் வீட்டுக்கு வந்தாக்கா உடனே உடைக்க சொல்ல மாட்டேன், இடிக்க சொல்ல மாட்டேன், உங்களுக்கு வாஸ்துல இம்மீடியட்டாக ஒரு தீர்வு கொடுத்துருப்பீங்கன்னு நீங்கள் சொன்ன ஒரு உங்களோட ஒரு வார்த்தையின் அடிப்படையில் தான் உங்ககிட்ட நாங்கள் அப்பாயின்மெண்ட் வாங்கினோம் அப்படின்னு சொல்லக்கூடிய சூழ்நிலையில் அவங்க தூங்குறதுக்கு உண்டான வடக்கை உச்சப்படுத்திய ஒரு அறையை வுட் ஒர்க் பண்ணி கரெக்ட் பண்ணிக்கங்க அப்படின்னு சொல்லி ஒரு பிளான் கொடுத்துருக்கேன். அப்போ அந்த இடத்துல அந்த ரூமில் அவங்க அந்த கரெக்ஷன் பண்ணி தூங்கும் பொழுது இம்மீடியட் ரிசல்ட் அவங்களுக்கு கிடைக்கிறதுக்கு உண்டான வாய்ப்பும் ஃப்யூச்சரில் ஒவ்வொரு கரெக்ஷனாக அந்த வீட்டை வந்து சரி பண்ணிக்கிறதுக்கு உண்டான வாய்ப்பும் நிச்சயமாக கிடைக்கும். என்னென்னா இந்த வீடு வந்து இது போல் ஒரு வடக்கை உச்சப்படுத்தி ஒரு அறையில் அந்த குடும்ப உறுப்பினர்கள் குறிப்பாக குடும்ப தலைவர் தலைவி தூங்கும் பொழுது ஒட்டுமொத்த குடும்பத்தின் பாதிப்புகள் அந்த இடத்துல நிவர்த்தியாகும். ப்ளஸ் வந்து அந்த இடத்துல வந்து 16 பிரிவுகள் சிறப்பான செயல்பாடுகளை கொடுக்கும். அந்த வீடே தன்னைத்தானே சரி பண்ணிக்கக்கூடிய ஒரு வாய்ப்பை உருவாக்கி கொள்ளும். இதுதான் நிதர்சனமான உண்மை. இது போன்ற நிறைய மிராக்கிளான ரிசல்ட்ஸை இன்னைக்கு வந்து சரவணாதேவி இருப்பியல் 369 அப்படிங்கிற என்னோட டொமைனில் மிக அற்புதமாக விஸ்வரூப வெற்றியுடன் கூடிய வாடிக்கையாளர்களை உருவாக்கக்கூடிய வாய்ப்பு என் குலதெய்வத்தின் அருளோடும் என் குருநாதரின் ஆசியோடும் கிடைத்திருக்கிறது. அதுக்கு இந்த இடத்துல நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கேன். நன்றி, வாழ்த்துக்கள் நற்பவி.
ஓகேம்மா, எங்களுக்காக ஒரு நல்ல விளக்கம் கொடுத்துருக்கீங்க. நிகழ்ச்சியோட முதல் அழைப்பாளர் இணைப்புல இருக்காங்க, உங்ககிட்ட பேசலாம். வணக்கம்
ஹலோ, வணக்கங்கம்மா.
நற்பவி, சொல்லுங்கம்மா, உங்க பேர் என்ன, எங்க இருந்து கூப்பிடுறீங்க?
நற்பவி. நான் ஈரோட்லேருந்து பேசுகிறேங்க. என் பேர் புவனேஸ்வரி.
ஓகேம்மா, உங்களோட வாஸ்து ரீதியான கேள்வியை நீங்க முன்வைக்கலாம். மேடம் இணைப்புல தான் இருக்காங்க.
வணக்கம் புவனா, நற்பவி, சொல்லுங்க.
ஓகேங்கம்மா. நற்பவிங்கம்மா, நல்லா இருக்கீங்களாம்மா?
சொல்லுங்க. மிக சிறப்பாக அமோகமாக விஸ்வரூப வெற்றியோட இருக்கேங்கம்மா. சொல்லுங்கம்மா.
சரிங்கம்மா. எங்களது 350 சதுரடி தாங்க மேம் வீடு கட்டியிருக்கோம் நாங்கள்.
சரிங்கம்மா.
என்னோட வந்து கிச்சன் வந்து சென்டராக இருக்குங்க.
ம்,
முன்னாடி ஒரு ஹாலு, பின்னாடி வந்து ஒரு பெட்ரூம் மாதிரி இருக்குது. ஆனால் நாங்கள் அது பெட்ரூமாக யூஸ் பண்ணுறது இல்லைங்க. சாமி ஃபோட்டோலாம் வச்சு சாமி ரூமாகவே இது பண்ணிகிட்ருக்கோம்.
சரி.
ஆனால் கிச்சன் வந்து சென்டராக அமைஞ்சிருக்கு. அது நல்லதா எப்படின்னு தெரியலிங்க.
நீங்கள் இப்போ எப்படி அம்மா இருக்கட்டும், உங்கள் வீட்டோட வாஸ்துவை நான் சொல்கிறேங்கம்மா.
ஏறி
நீங்கள் எப்படி இருக்கீங்க? உங்கள் வாழ்வியல் இப்போ எப்படி இருக்குது?
நான் வேலைக்கு தாங்க மேம் போயிட்டுருக்கேன். ப்ரெஸ்ஸுக்கு தான் வேலைக்கு போயிட்டுருக்கேங்க. பைண்டிங்கில் இருக்கேன் நான்.
சரி, நிம்மதியாக இருக்கீங்களா?
நிம்மதியாக இல்லைங்களே.
மகிழ்ச்சியாக இருக்கீங்களா? நிம்மதியாக இருக்கீங்களா? இதுதான் அந்த இடத்துல ஒரு வீட்டில் வாஸ்து எப்படி இருக்குங்கும்போது மகிழ்ச்சியும் நிம்மதியும் இருக்கிற இடத்துல வாஸ்து சிறப்பாக செயல்படுதுன்னு புரிஞ்சிக்கலாம். அப்போ வந்து இந்த நீங்கள் இந்த கிச்சனை மட்டும் நீங்கள் கவனத்தில் கொண்டு வரீங்க, அது மட்டும் வாஸ்து கிடையாது.
சரிங்கம்மா.
உங்கள் வீட்டு 350 சதுரடியாக இருந்தாலும் 100 சதுரடியாக இருந்தாலும் அந்த இடத்துலையும் இந்த இருப்பியல் வாஸ்து செயல்படும். உங்கள் 350 சதுரடியில் உள்ள இந்த வீட்டுக்கு வடக்கு எத்தனை டிகிரி, ரைட்டு திரும்பி இருக்கா லெஃப்ட் திரும்பி இருக்காங்கிறத செக் பண்ணணும். ப்ளஸ் வந்து நீங்கள் வந்து பெட்ரூமில் வந்து தென்மேற்கு அறையில் வந்து நாங்கள் வந்து தூங்காமல் அந்த இடத்துல வந்து பூஜை அறை வச்சுருக்கேன்னு சொல்கிறீங்க, அதுவும் தவறுதலான அமைப்பு, அதையும் மாற்றிக்குங்க. உங்கள் வீட்டை சுற்றி உள்ள சுற்றுப்புற வாஸ்து எப்படி இருக்குன்னு செக் பண்ணி பாருங்கள். உங்கள் வீட்டுக்கு தெற்கும் மேற்கும் பள்ளமாக இருக்கா உயரமாக இருக்காங்கம்மா?
தெற்கு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் இதாக தாங்க மேம் இருக்கும். வாசல் முன்னாடி என்ட்ரன்ஸுங்க மேம்.
ம்,
ஆனால் எங்களுக்கு வந்து கிழக்கு பார்த்து தான் நாங்கள் இது வச்சுருக்கோம்.
கிழக்கு பார்த்து இருக்கட்டுங்கம்மா.
கதவு இருக்கும்.
வீட்டோட தெற்கும் மேற்கும் உங்க வீட்டோட தரையை விட ஒரு இன்ச்சாவது பள்ளமா இருக்கா மேடா இருக்கா?
தெற்கு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பள்ளமாக தாங்க மேம். இது மாதிரி டேப்பர் மாதிரி போட்டிருக்கோங்க தெற்கு.
சரி, மேற்கு
மேற்கு பக்கம் பார்த்தீங்கன்னா அவங்க பக்கத்தில் வீடெல்லாம் இருக்குங்க மேம். அவங்க கட்டியிருக்காங்க, வீடு கட்டியிருக்காங்க.
வீடு இருக்கட்டும், அவங்க வீட்டுக்கும் உங்க வீட்டுக்கும் இடையில உள்ள காலி இடம் மேடா இருக்கா பள்ளமா இருக்கா?
காலி இடம் இல்லைங்க மேம். எங்கள் செவரை ஒட்டி தான் அவங்க கட்டியிருக்காங்க.
அப்போ நல்ல சிறப்பு. தெற்கு தான் வந்து உங்களுக்கு இப்போ பாதிப்பை கொடுத்துட்ருக்கு. அப்போ வந்து அந்த இடத்துல வந்து அது கவனிக்கப்பட வேண்டிய விஷயம்.
சரிங்க.
இருப்பியல்ல இதுக்கு ஒரு சூட்சமமான விஷயங்கள் இருக்குது. இது போல் தெற்கும் மேற்கும் பள்ளமாக இருந்தால் உங்கள் வீட்டுக்குள்ளே எப்படி கரெக்ஷன் பண்ணிக்கலாம்? உங்கள் வீட்டுக்குள்ளே பக்கத்து வீடாக அது இருந்து பக்கத்து வீட்டுக்கு வெளியில் காம்பவுண்டுக்கு வெளியில் வந்து உங்களோட தெற்கும் மேற்கும் பள்ளமாக இருந்தால் உங்கள் வீட்டுக்குள்ளே வுட் ஒர்க் எப்படி கரெக்ஷன், வுட் ஒர்க்கில் கரெக்ஷன் பண்ணி இந்த சர்க்கியூட்டை, இந்த வாஸ்து சர்க்கியூட்டை எப்படி உங்கள் வீட்டுக்குள்ளே செயல்பட வைக்கலாம் அப்படிங்கிற சூட்சமங்கள் இருப்பியல் வாசல் இருக்குது. அதுபடி சரி பண்ணும்போது நிச்சயமாக நல்லது நடக்க ஆரம்பிக்கும். அப்போ இப்போதைக்கு நீங்கள் வந்து இந்த பூஜை அறை அப்படிங்கிற ஒரு விஷயத்தை அந்த இடத்துல வைக்காமல் மாற்றிக்கிறதும், தென்கிழக்கு கிழக்கு அப்படிங்கிற அந்த 22 டிகிரியில் அந்த சர்க்கியூட் சூடாகக்கூடிய அந்த 22 டிகிரியில் உங்களோட கிச்சனை அமைத்துக் கொள்வதும் மிக சிறப்பான எதிர்காலத்தில் சிறப்பான வாழ்க்கை வாழ்வதற்குண்டான வாய்ப்பை உருவாக்க கொடுக்கும். நன்றி, வாழ்த்துக்கள் நற்பவி.
ஒவ்வொரு வாரமும் நம்ம நிகழ்ச்சியை பார்க்கக்கூடிய நேயர்களுக்கு வித்தியாச வித்தியாசமா எங்க வாழ்க்கையில நாங்க முன்னேறணும் ஒவ்வொரு டிப்ஸ் சொல்லிட்டு இருக்கீங்க. குறிப்பா அந்த பணம் ஈர்ப்பு இதை பத்தி ஒவ்வொரு டிப்ஸும் நீங்க புதுமையாவும் எளிதில் நாங்க ஃபாலோ பண்ணக்கூடிய டிப்ஸ் சொல்லிட்டு இருக்கீங்க. அந்த வகையில இந்த வாரத்துக்கான டிப்ஸ் சொல்லுங்கம்மா.
நிச்சயமாங்க. திருவே தாயே ஆண்டாலே ஸ்ரீவில்லி புத்தூராண்டாலே அருளும் அழகே ஆண்டாலே நின் மலரடி சரணம் சரணம் அம்மா. எல்லா புகழும் ஆண்டாளுக்கே. இந்த இடத்துல வந்து மணி அட்ராக்ஷன் அப்படிங்கிற ஒரு நிலையிலையும் கூடுதலாக ஒரு வீட்டோட பாசிட்டிவ் எனர்ஜி, ஒரு மனிதனோட பாசிட்டிவ் எனர்ஜி சிறப்பாக இருக்கணும் அப்படின்னா உன்னோட ஆறா நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கணும். ஆறா வந்து அதாவது நல்ல எண்ணங்களை உருவாக்கி கொள்ள வேண்டும். எப்போ என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒருத்தர் வந்து தவறாக பேசும் பொழுதும், ஒருத்தர் வந்து தவறாக ஒரு மக்கள்கிட்ட மோட்டிவேட் பண்ணும் பொழுதும் ஒரு மனிதனோட ஆறா வந்து நெகட்டிவ் எனர்ஜி அதிகமாக ஆரம்பிக்கும். அந்த இடத்துல வந்து தொண்டை சக்கரம் அவங்களுக்கு வந்து பாதிக்கப்பட ஆரம்பிக்கும். அதன் மூலமாக உங்களோட ஆரோக்கிய குறைபாடுகள் அதிகமாகும். அதனால வந்து இது போல் குணங்கள் இருந்தால் தவிர்த்துக்குங்க, கோவப்படுறதை தவிர்த்துக்குங்க. மற்றவர்கள் உங்களை ஏதாவது குறைகள் சொன்னாலுமே அது உங்களோட கர்மாவை வந்து அந்த இடத்துல பேலன்ஸ் பண்ணிட்டு இருக்கு அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிட்டு கடந்து போயிருங்க. அவங்களுக்கு பதில் கொடுக்காம இருங்க. இது ஒரு சிறப்பான குணத்தை, ஒரு பெருமிதம் கொள்ளக்கூடிய ஒரு நல்ல பழக்க வழக்கத்தை உங்களுக்கு உருவாக்கி கொடுக்கும். அதன் மூலமாக சிறப்பான வாழ்க்கை மேலும் மேலும் வெற்றி அடையக்கூடிய வாய்ப்பை இந்த பிரபஞ்சம் உங்களுக்கு கொடுத்துட்டே இருக்கும். இந்த இடத்துல குணநலன்களை இது போல வச்சுட்டாலுமே சில சில வாழ்வியல் முறைகள், அதாவது ஒவ்வொரு வெள்ளிக்கிழமை தோறும் நீங்கள் உப்பு வாங்குறீங்க, உப்பு தீபம் ஏற்றுறீங்க, மகாலட்சுமி பூஜை பண்ணுறீங்க, இதெல்லாம் பண்ணுவதற்கு முன்னாடி இதை செய்யக்கூடிய உங்களோட ஆறா ஸ்ட்ராங்காக இருக்கணும். உங்களோட ஆறா வந்து பியூரிஃபிகேஷனோடு இருக்கணும். இப்போ இந்த இடத்துல இதுக்கு வந்து நீங்கள் வந்து பசும்பாலில் நீங்கள் வச்சிருக்க தயிர் பூசி உடம்புல வந்து பூசி குளிச்சிக்கிறது உங்களோட ஆறாவை வந்து இந்த மாதிரி பியூரிஃபை பண்ணும். அதன் பிறகு இந்த பூஜைகள்லாம் பண்ணுங்க. கூடவே கடன் நிவர்த்திக்கு உண்டான ஒரு சில விஷயங்களை இன்னைக்கு கொடுக்க போகிறேன் பரிகாரமாக. இதில் வந்து ருண விமோச்சன லிங்கேஸ்வரர் அப்படிங்கிற ஒரு திருவாரூரில் தியாகராஜர் சன்னதியில் இருக்குது. அந்த ஆலயத்துக்கு போயிட்டு அதிக கடன் உள்ளவங்களாம் இந்த ஆலயத்துக்கு 7 முறை போகணும். திங்கட்கிழமையில பாலபிஷேகம் நடக்கும். அந்த பாலபிஷேகத்தை பார்த்துட்டு அந்த ஆலயத்தை 7 முறை சுற்றி வாங்க. ஏன்னா 7 அப்படிங்கிறது உங்களோட காலச்சக்கரத்தில் நிவர்த்தி ஸ்தானம். அப்போ ஒரு விஷயம் நமக்கு வந்து நிவர்த்தி ஆகணும், கடன் நிவர்த்தி ஆகி நமக்கு வந்து பொருளாதாரம் மேம்படணும், பண வரவு அதிகமாகணும், புதிய வாய்ப்புகள் கிடைக்கணும், நல்ல உழைப்பு இருக்கணும், நேர்மையான உழைப்பு இருக்கணும், நல்ல வருமானம் வரணும் அப்படின்னா இந்த வழிபாட்டை பண்ணுங்க. 7 முறை அந்த ஆலயத்தை சுற்றி வாங்க, 7 முறை அந்த கோவிலுக்கு போயிட்டு வாங்க. இது உங்களுக்கு வந்து முழுமையான கடன் அடைவதற்குண்டான வாய்ப்பை உருவாக்கி கொடுக்கும். அது போலவே ஒரு காலச்சக்கரத்தின் 9ஆம் பாவம் அப்படிங்கிறது உங்களுக்கு வந்து பாக்கியஸ்தானம், உங்களோட புதிய நல்ல ஒரு வாய்ப்புகளை உருவாக்கி கொடுக்கக்கூடியது காலச்சக்கரத்தின் 9ஆம் பாவம். அந்த இடத்துல வந்து நீங்கள் வந்து நிறைய ஒரு கோவிலுக்கு பணம் செலவு பண்ணணும், தங்கம் கொடுக்கணும், பணம் கொடுக்கணுங்கிறத விட்டுட்டு உங்கள் பக்கத்தில் உங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் உள்ள கோவில்களுக்கு உழவாரப்பணி, அந்த கோவிலில் போய் பெருக்கிறது, அந்த சுவாமிக்கு உண்டான துணிகளை வாஷ் பண்ணி கொடுக்கறது, அந்த கோவிலில் உள்ள பாத்திரங்களை சுத்தப்படுத்தி கொடுக்கறது, இந்த மாதிரி விஷயங்களை உழவார பணிகள் செய்யும் பொழுது உங்கள் ஜாதகத்தில் உங்களுக்கு 9ஆம் பாவத்தில் எந்த தேவையில்லாத கிரகங்கள் இருந்து உங்களுக்கு பாதிப்பை கொடுத்துக்கிட்டு இருந்தாலும் அந்த பாதிப்பிலிருந்து மீண்டு வருவதற்கு இந்த ஒரு நல்ல வாய்ப்பை உருவாக்கி கொடுக்கும் உழவார பணி. இது போல் நான் சின்ன சின்ன விஷயங்களை, அதாவது கோவிலுக்கு உங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் உள்ள கோவில், அது எந்த கோவிலாக இருந்தாலும் அந்த கோவிலில் உழவார பணிகளை செய்யுங்க. கடன் நிவர்த்திக்கு திருவாரூர் போயிட்டு அந்த அதாவது ருண விமோச்சன லிங்கேஸ்வரரை 7 முறை 7 வாரம் 7 முறை போயிட்டு 7 முறை அந்த ஆலயத்தை சுற்றி வாங்க. இதெல்லாம் வந்து உங்களுக்கு ஒரு கடன் அப்படிங்கிற அந்த நிவர்த்தியை கொடுக்கும், பாக்கியஸ்தானத்தை ஆக்டிவேட் பண்ணும் இந்த 9ஆம் பாவம் உழவார பணி. இதில் நல்ல இந்த போல் சின்ன சின்ன டிப்ஸை நீங்கள் வாழ்க்கையில் ஃபாலோ பண்ணும்போதும், தயிர் பூசி நான் அதாவது பசும்பாலில் தயார் பண்ணப்பட்ட தயிரை நீங்கள் வந்து பூசி குளிக்கும் போதும் உங்களை ஆறா ஸ்ட்ராங்காக. இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்களை ஃபாலோ பண்ணுங்கள். மனசு நிறைவோட நிம்மதியாக நல்ல ஒரு நேர்மையான நல்ல குணங்களை உங்கள் வாழ்க்கையில் கொண்டு வரீங்க. அதன் பிறகு பல வெற்றிகளை அடையக்கூடிய வாய்ப்பை இந்த பிரபஞ்சம் எப்பவுமே உங்களுக்கு கொடுத்து கொண்டிருக்கும். நன்றி, வாழ்த்துக்கள் நற்பவி. எப்பவுமே நல்லது பேசுகிறவங்களோட நல்ல விஷயங்களை செய்கிறவங்களோட நீங்கள் பழகும்போது உங்கள் எண்ணங்களும் நல்லதாக இருக்கும். நன்றி, வாழ்த்துக்கள் நற்பவி.
ஓகேம்மா, நிகழ்ச்சியோட அடுத்த அழைப்பாளர் இணைப்புல இருக்காங்க, உங்ககிட்ட பேசலாம். வணக்கம்,
வணக்கம்.
சொல்லுங்கம்மா, உங்க பேர் என்னம்மா, எங்கிருந்து கூப்பிடுறீங்க?
பாண்டிச்சேரிலேருந்து சரஸ்வதி பேசுகிறேன் மேடம்.
ஓகேம்மா, உங்களோட வாஸ்து ரீதியான கேள்வியை முன்வைக்கலாம். மேடம் இணைப்புல தான் இருக்காங்க.
நற்பவி சொல்லுங்க.
மேற்கு சரஸ்வதி, நீங்கள் பாண்டிச்சேரிக்கு எப்போ மேடம் வரீங்க?
வரலாங்கம்மா, அடுத்த வாரத்தில் வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்குது, சொல்லுங்க.
வடக்கு பார்த்த வீடு, மேற்கு ரோடு, வடக்குலேயே ரோடு மேம்.
சரி
மேற்கு ஒரு ரூமு, தனி மூலையில் ஒரு ரூம் இருக்குது. பெரிய பிள்ளை அங்கே தான் படுத்திருக்காரு. எப்போ பாரு உடம்பு சரியில்லை.
சரி அம்மா, உங்களோட கேள்வி மட்டும் சிம்பிளாக கேளுங்க. இந்த ப்ரோக்ராமோட டைம் வந்து 20 நிமிடம் தான். இப்போ நீங்கள் தெளிவாக சின்னதாக கேள்வி கேளுங்க, நான் உங்கள் வீட்டோட வாஸ்துவை நான் சொல்கிறேன்.
அது சனி மூலை ரூமு இருக்குது, படுக்கக்கூடாதுன்றாங்க, படுக்கலாங்களா?
ம் ம்
இல்லை எதனா வாஸ்து இருக்கா?
நிச்சயமாக வாஸ்து இருக்கிறதுனால தான் பேசிகிட்டு இருக்கேன். இது வந்து இந்த சனி மூலையில் படுக்கலாமா வாயு மூலையில் படுக்கலாமான்னு சொல்லக்கூடிய வாஸ்து இது அல்ல. இதெல்லாம் அதெல்லாம் மீறினது. இதெல்லாம் அதையெல்லாம் கடந்த அக்யூரேட்டான சயின்டிஃபிக்கான வாஸ்து. இப்போ உங்கள் வீட்டை வந்து 360 டிகிரிக்குள்ளே 16 பிரிவுகளாக வடக்கு ரைட்டு திரும்பியிருக்கா லெஃப்ட் திரும்பியிருக்காங்கிறத கவனித்து சரி செய்யும் பொழுது விஸ்வரூப வெற்றி காத்திருக்கிறது. வாய்ப்பு இருந்தால் அடுத்த வாரம் வர்றேன் நான் பாண்டிச்சேரி. அப்பாயின்மெண்ட் வாங்கிங்க. டைரக்ட் விசிட் உங்கள் வீட்டுக்கு வந்து உங்கள் வீடு நீங்கள் எதுவுமே சொல்ல வேண்டாம், உங்கள் வீடு உங்களுக்கு என்ன பலன்களை கொடுத்துட்ருக்குங்கிறத தெளிவான விளக்கம் கொடுக்குறேன். அதுலேருந்து எப்படி நீங்கள் மீண்டு வரலாங்கிற சிம்பிளான டெக்னிக்ஸும் சொல்லி கொடுக்குறேன். அதை ஃபாலோ பண்ணுங்கள். நிச்சயமாக என்னை கூப்பிடுற அந்த நாள்லேருந்து அடுத்த 365 நாட்களுக்குள்ள மிக பிரம்மாண்டமான விஸ்வரூப வெற்றியுடன் கூடிய வாழ்க்கை உறுதியாக நீங்கள் வாழ முடியும். நன்றி, வாழ்த்துக்கள் நற்பவி. உங்கள் வீட்டுக்குண்டான தெய்வம் என்ன, நீங்கள் வழிபட வேண்டிய தெய்வம் என்ன? பொதுவாக இந்த வீட்டுக்கு இந்த கோவில்ங்கிறது கிடையாது. ஜாதகத்தின் அடிப்படையில் எந்த கோவிலுக்கு நீங்கள் தொடர்ந்து போகணும். அது இல்லாமல் நீங்கள் வந்து சித்தர் வழிபாடு என்ன பண்ணணும், உங்களோட வாழ்வியலில் என்ன மாற்றம் கொண்டு வரணும், அது போல் நிறைய விஷயங்களை டைரக்ட் விசிட் வரும்போது சொல்லி கொடுக்குறேன். வாய்ப்பை பயன்படுத்தி நீங்கள் விஸ்வரூப வெற்றி அடைய நான் வணங்கும் ஸ்ரீ ஆண்டாள் நாச்சியாரை வணங்கி வாழ்த்துகிறேன். நற்பவி. சரவணாதேவி இருப்பியல் 369 கேரண்டியுடன் கூடிய வாஸ்து. நன்றி, வாழ்த்துக்கள்.
நிகழ்ச்சியோட அடுத்த அழைப்பாளர் இணைப்புல இருக்காங்க, அவங்க கிட்ட பேசலாம். வணக்கம்
ஹலோ,
நற்பவி, சொல்லுங்கம்மா, உங்க பேர் என்ன,
மகேஸ்வரிங்கம்மா.
எங்க இருந்து கூப்பிடுறீங்கம்மா?
நான் ஈரோடு மாவட்டத்தில் இருந்து கூப்பிட்றேங்கம்மா.
ஓகேம்மா, உங்களோட வாஸ்து ரீதியான கேள்வியை முன்வைக்கலாமா? மேடம் இணைப்புல தான் இருக்காங்க.
வணக்கம்மா நற்பவி, சொல்லுங்க மகேஸ்வரி.
அம்மா, எங்கள் வீடு வந்து 10க்கு 11 10 வீடுங்க.
அம்மா உங்களோட கேள்வியை மட்டும் சின்னதாக கேளுங்க. உங்கள் வீட்டோட வாஸ்துவை நான் சொல்கிறேன், சொல்லுங்க உங்களுக்கு என்ன வேணும்?
சரிங்க. வீட்டில் வந்து கடன் பிரச்சனை அதிகம், மனசு நிம்மதி இல்லைங்க.
ம் ம்
அதுதான் என்ன பண்ணுறதுன்னு ஒன்றுமே புரியலைங்க.
நிச்சயமா இது வந்து கடன் வாங்குறதுக்கு முன்னாடி யோசிச்சிருக்கணுங்கம்மா.
வீட்டோட இதா
இந்த கடனை உருவாக்கக்கூடிய உங்கள் வீட்டில் எந்த பகுதி பாதிச்சிருக்குங்கிறத செக் பண்ணணும்.
ஆ
கடன் வாங்கும்போது எப்போதுமே சிந்தித்து செயல்படுங்கள்.
ம்.
கடன் கொடுக்குறாங்க அப்படிங்கிறதுக்காக நம்மளுக்கு சக்திக்கு மீறின கடனை வாங்குறது முதல்ல தப்பு. இருந்தாலுமே உங்கள் வீடு வந்து எதனால இந்த கடன் சுமையை உங்களுக்கு உருவாக்கியிருக்குங்கிறத டைரக்ட் விசிட் வந்து செக் பண்ணி அதை வந்து கரெக்ட் பண்ணும்போது உங்கள் வீட்டோட 16 லக்ஷ்மிகளை உங்கள் வீட்டுக்குள்ளே, உங்கள் வீட்டை சுற்றி காத்து கொண்டிருக்கிற 16 லக்ஷ்மிகளை உங்கள் வீட்டுக்குள்ளே கொண்டு வர முடியும். சரவணாதேவி இருப்பியல் 369 அப்படிங்கிற என்னோட டொமைன் மூலமாக வாய்ப்பை பயன்படுத்திக்கங்க. குழப்பத்தில் இருக்கீங்க, நீங்கள் வந்து தெளிவான மனநிலைக்கு வருவதற்கு இன்னைக்கு சொல்லியிருக்க இந்த டிப்ஸு, அதாவது கடன் சுமைக்கு நீங்கள் வந்து திருவாரூர் போயிட்டு நீங்கள் வந்து ருண விமோச்சன லிங்கேஸ்வரர் அப்படிங்கிற தியாகராஜர் சன்னதியில் உள்ள தெய்வத்தை வழிபடுங்க. நிச்சயமாக உங்களுக்கு நல்லது நடக்கும். அடிக்கடி 777, அதாவது 37 உள்ள எண்களை அடிக்கடி நீ பார்க்க ஆரம்பிப்பீங்க. அப்போ உங்களோட கடன் நிவர்த்தி அப்படிங்கிறது நிவர்த்தி ஆயிருங்கிற நல்ல விஷயத்தை புரிஞ்சுக்குங்க. அதற்கு உங்கள் வீட்டோட வாஸ்துவை சரி பண்ணிக்கணும் அப்படிங்கிற நல்ல மனநிலையும் கொண்டு வாங்க. நிச்சயமாக நல்லது நடக்கும். நன்றி, வாழ்த்துக்கள் நற்பவி. வாழ்க்கையில் ஒவ்வொருவரும் விஸ்வரூப வெற்றி அடையணும் அப்படின்னா உங்கள் வீட்டை சுற்றி உள்ள 16 பிரிவுகளை செக் பண்ணி சரி பண்ணிக்கங்க. விஸ்வரூப வெற்றியுடன் கூடிய வாழ்க்கையை வாழுங்கள். நன்றி, வாழ்த்துக்கள் நற்பவி.
நன்றிமா கால் பண்ணதுக்கு. அடுத்த அழைப்பாளர் இணைப்புல இருக்காங்க, அவங்க கிட்ட பேசலாம். வணக்கம். ஹலோ, நீங்க இணைப்புல தான் இருக்கீங்க, பேசலாம். இது நேரம் நல்ல நேரம்.
ஆமாம்.
நற்பவி, சொல்லுங்க சார், உங்க பேர் என்ன,
என் பேர் வடிவேலுங்க.
எங்கிருந்து கூப்பிடுறீங்க சார்?
கமுதி, கமுதி, ராமநாதபுரம் மாவட்டம் கமுதி.
ஓகே, உங்களோட சந்தேகத்தை முன் வைக்கலாம் சார். மேடம் இணைப்புல தான் இருக்காங்க.
வணக்கம் சார், நற்பவி, சொல்லுங்க.
நற்பவி மேடம், நான் கமுதி வாங்கணும்னு பேசுகிறேங்க. இடம் ஒன்று வாங்கியிருக்கீங்க இப்போ புதுசாக
என்னங்க சார் இடம்?
வாங்கியிருக்கீங்க. 22 சென்ட் வாங்கியிருக்கேன். ரோட்டு ஓரமாக ஒரு பக்கம் மேலே இந்த கிழக்கு பக்கம் ரோடு போகுது, தெற்கோடு ரோடு.
சரி
இது ரோடு பக்கம் மேற்கு பக்கம் இடம் இருக்குது, பள்ளமாக இருக்குது, ரோடு உயரமாக இருக்குது.
சரிங்க சார். அதாவது நான் சொல்கிறது ஒவ்வொருத்தருக்கும் சொல்கிறது தாங்க சார். உங்கள் வீட்டோட வாஸ்து அப்படிங்கிற ஒரு விஷயத்த, உங்கள் வீட்டில் வந்து சில பிரச்சனைகள் இருக்குது அப்படின்னா அந்த பிரச்சனைக்கு என்ன காரணம் அப்படிங்கிறத தான் இந்த ப்ரோக்ராமில் நம்மளால் சொல்ல முடியும். தீர்வு அப்படிங்கிறது உங்கள் இடத்துக்கு டைரக்ட் விசிட், அது எவ்வளோ டிஸ்டன்ஸாக இருந்தாலும் நேரடியாக குறிப்பிட்ட நாளில் குறிப்பிட்ட நேரத்தில் உங்கள் இடத்துக்கே வந்து செக் பண்ணி சரி செய்து கொடுக்கக்கூடிய வாய்ப்பு எனக்கு கிடைத்திருக்கு. வாய்ப்பை பயன்படுத்திங்க. உங்களுக்கு அந்த மாதிரி உங்கள் இடத்த வந்து செக் பண்ணி சரி பண்ணணும் அப்படின்னா அப்பாயின்மெண்ட் வாங்கணும். என்னோட நம்பரில் கால் பண்ணி அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கோங்க. நிச்சயமாக கட்டணம் உண்டு. வாய்ப்பை பயன்படுத்திக்கங்க. நன்றி.
நன்றி சார் கால் பண்ணதுக்கு. நிகழ்ச்சியோட அடுத்த அழைப்பாளர் இணைப்புல இருக்காங்க, அவங்க கிட்ட பேசலாம். வணக்கம்,
ஹலோ,
சொல்லுங்கம்மா, உங்க பேர் என்ன,
என் பேர் பூங்கொடிங்க,
எங்கிருந்து கூப்பிடுறீங்கம்மா?
திருப்பூர்லேருந்து கூப்பிடுறேங்க.
ஓகே, உங்களோட சந்தேகத்தை கேட்கலாமா? மேடம் இணைப்புல தான் இருக்காங்க.
வணக்கம்மா நற்பவி, சொல்லுங்க.
வணக்கம் மேடம். நான் எங்கள் பொண்ணுக்கு 3 வருஷம் ஆச்சு மேரேஜ் ஆகி.
சரி
அவங்க வந்து அப்புச்சி வீட்டில், அவங்க மருமகனோட அப்புச்சி வீட்டில் குடியிருக்கிறாங்க. பழைய வீடு, ஓட்டு வீடு.
சரி சரி.
அது வந்து இப்போ பணங்காசெல்லாம் வருது. ஆனால் அந்த வீட்டில் இருந்து அந்த பொண்ணுக்கு 3 வருஷம் ஆச்சு, குழந்தை இல்லைன்னு சொல்லி பேசுகிறாங்க.
வாடகை வீடா சொந்த வீடாங்கம்மா?
சொந்த வீடு, சொந்த வீடுங்க. அப்புச்சியோட வீட்டில் இருக்கிறாருங்க.
அது யார் வீடாக இருந்தாலும் சரிங்கம்மா, அந்த வீட்டோட இருப்பியல் வாஸ்து அவங்களுக்கு செயல்பட்டுட்டு இருக்கு. நிச்சயமா அந்த இடத்துல வடமேற்கு பிரச்சனை இருக்குங்கம்மா.
சரி.
குறிப்பாக அந்த வீட்டோட செப்டிக் டேங்க் எங்கே இருக்குங்கிறத செக் பண்ணி அதை கரெக்டான இடத்துல போடும் பொழுது நிச்சயமா அந்த பெண்ணுக்கு குழந்தை வாய்ப்பு கிடைக்கும். நன்றி, வாழ்த்துக்கள் நற்பவி.
நன்றிம்மா கால் பண்ணதுக்கு. அடுத்த அழைப்பாளரும் இணைப்புல இருக்காங்க, அவங்க கிட்ட பேசலாம். வணக்கம். ஓகே, இன்னைக்கு நம்ம நிகழ்ச்சியில வாஸ்து ரீதியான பல்வேறு கேள்விகளை கேட்டு தெரிஞ்சுட்டு இருக்கும்போது ஒரு நேர் கால் பண்ணியிருந்தாங்க. இது மாதிரி கடன் கொஞ்சம் அதிகப்படியா இருக்கு, பெண்களுக்கு இருக்கக்கூடிய இன்னொரு கவலை, நாங்க பார்த்து பார்த்து நகை வாங்குறோம், ஆனா அந்த நகை அடகுக்கு திரும்ப திரும்ப போகுது அப்படின்ற ஒரு கவலை இருக்கு. அதற்கு ஒரு தீர்வு சொல்ல முடியுமாம்மா?
நிச்சயமாங்கம்மா. ஏற்கனவே நம்ம சொல்லியிருக்கோம், இந்த நகை கடன் அப்படிங்கிறது மட்டும் இல்லை, எந்த கடன் கட்டணும் அப்படின்னாலுமே செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு, அதாவது இன்றைய நாளில் செவ்வாய்க்கிழமையில மதியம் 12 மணிலேருந்து 1:30 மணிக்குள்ள ஒரு பேங்க்லேயோ அல்லது அந்த பேங்க்கோட எண்களை ஒரு பேப்பரில் ஒரு கவரில் எழுதியோ அந்த நேரத்தில் அந்த கடனை கட்டுறதுக்கு உண்டான ஒரு அமௌண்ட்டை எடுத்து வைங்க. அது கூட ஒரு பிரியாணி இலை, பிரிஞ்சி இலைன்னு சொல்லக்கூடிய அந்த பிரியாணி இலையும் போட்டு வைங்க. அதுக்குள்ளே போட்டு பிரார்த்தனை பண்ணுங்கள். மகாலட்சுமியை பிரார்த்தனை பண்ணி அது போல் அந்த டைமில் எடுத்து வைக்கும் போதும் அல்லது டைரெக்டாக போய் நீங்கள் பேங்க்கில் கட்டும் போதும் நகைக்கடன், அந்த வீட்டுக்கடன் எதுவுமே அடையிறதுக்கு உண்டான வாய்ப்பு கிடைக்கும். நகைக்கடனாக இருந்தால் அந்த மாதிரி கட்டி அந்த நகையை வாங்கிட்டு வரும்போது ஒரு நாள் அந்த சால்ட்டு ஒரு ஸ்பூன் கல்லுப்பு போட்டு தண்ணியில் அந்த நகையை போட்டு வச்சு அடுத்த நாள் கழுவிட்டு அதை பயன்படுத்த ஆரம்பிங்க. நிச்சயமாக அந்த நகை வந்து பிறகு வந்து அந்த நகை அடகுக்கு போகிறதுக்கு உண்டான வாய்ப்பே கிடைக்காது. நன்றி, வாழ்த்துக்கள் நற்பவி.
ஓகேம்மா, எங்களுக்கு ஒரு நல்ல விளக்கம் கொடுத்துருக்கீங்கம்மா. இன்னைக்கு நிகழ்ச்சியில் கேட்கக்கூடிய எல்லா கேள்விகளுக்குமே துல்லியமான பதில் எங்களுக்காக கொடுத்துருக்கீங்க. மிக்க நன்றி.
நன்றிங்கம்மா. அங்கே இடி முழங்குது, கருப்பசாமி தங்க கலசம் மின்னுது. என் மாளிகை பாறை கருப்பண்ண சுவாமியின் பாதம் பணிந்து மீண்டும் அடுத்த வாரம் இதே நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கிறேன் விஸ்வரூப வெற்றியுடன். இந்த அரிய வாய்ப்பை தந்த புதுயுகம் நிர்வாகத்திற்கும் இங்கு பணிபுரியும் அனைவருக்கும் எனது சிரம் தாழ்ந்த நன்றிகள். ஈரோடு, திருப்பூர், கோயம்புத்தூர் இது போன்ற இடங்களுக்கு டைரக்ட் விசிட் இந்த வாரம் முழுவதும் வந்துட்டுருக்கேன். அந்த பகுதியில் தேவைப்படுறவங்க என்னோட கன்சல்டேஷனுக்கு நீங்கள் அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கலாம். வாய்ப்பை பயன்படுத்தி நீங்கள் அனைவரும் விஸ்வரூப வெற்றி அடைய நான் வணங்கும் ஸ்ரீ ஆண்டாள் நாச்சியாரை வணங்கி வாழ்த்துகிறேன். நற்பவி நற்பவி நற்பவி, உலகெங்கும் நற்பவி ஒலிக்கட்டும், அனைவரது வாழ்வும் செழிக்கட்டும். யோகி ராம் சுரத்குமார். நன்றி. நற்பவி நற்பவி சொல்லிக்கிட்டே இருங்க, நல்ல மகிழ்வான மனநிலையில சொல்லுங்க, நிச்சயமா விஸ்வரூப வெற்றி கிடைக்கும். நன்றி, வாழ்த்துக்கள் நற்பவி.
நன்றிம்மா. ஸோ இன்றைய நிகழ்ச்சி கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு பயனுள்ள நிகழ்ச்சி அமைஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இதே போல வேற ஒரு நல்ல நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.